Hi friends, வெஜ் புலாவ் செய்ய தேவையான பொருட்களை பார்க்கலாம் வாங்க. கேரட், பீன்ஸு, வெஜ் புலாவ், சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, கொத்தமல்லி இலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது எண்ணெய் ஊற்றிக்கலாம். பிரியாணி இலையை போட்டு நல்லா சூடாகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது கல்பாசி, நட்சத்திரப்பூ இதெல்லாம் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதக்கி விடுங்க. அடுத்தது வெங்காயம் போட்டுக்கலாம். அதை கிளறி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அடுத்தது பச்சை மிளகா போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெங் வெங்காயம், பச்சை மிளகா எல்லாம் வதங்கட்டும். அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அடி பிடிக்காமல் நல்லா கிளறி விடுங்க. அடுத்தது தக்காளி போட்டுக்கலாம். ஒரு தக்காளி போட்டால் போதும்.
அடுத்தது கேரட் போட்டுக்கலாம். பீன்ஸ் போட்டுக்கோங்க. அடுத்து வெஜ்ஜு புலாவ் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுத்தது சால்ட்டு போட்டுக்கலாம். அடுத்தது மல்லி இலை போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுத்தது அரிசி போட்டுக்கலாம். ரெண்டு கப் அரிசி எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அரிசி போட்டோன்னே நல்லா கிளறி விடுங்க. அடுத்தது தண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டு கப் அரிசிக்கு நாலு கப் தண்ணி ஊற்றிக்கலாங்க. அடுத்தது லெமன் கொஞ்சம் புழிஞ்சு விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மூடி போட்டு மூடி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். விசில் வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு விசில் விட்டால் போதும் friends. Ready friends veg pulao. வாங்க சாப்பிடலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.